அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனித உடல் உறுப்பு சம்பந்தமான அரபு வார்த்தைகள் தொடர்ந்து நமது தளத்திலே ஆலிம் ஆலிமா வகுப்பு, இன்னும் அறவே குர்ஆன் ஓதத் தெரியாத சகோதரர்களுக்கான குர்ஆனிய வகுப்பு, அதைத் தொடர்ந்து சிறிய சூறாக்கள் மனன வகுப்பு, அதைத் தொடர்ந்து மார்க்க சட்டவியல் வகுப்பு என பல்வேறு விதமான வகுப்புகள் நமது தளத்திலே நடத்தப்பட்டு வருகிறது. அதனுடைய தொடரில் அரபு வார்த்தைகள் தமிழ் அர்த்தங்களும் என்கின்ற வகுப்பின் மூலமாக மனித உடலில் இருந்து நாம் தொடங்கி எண்ணிக்கை, பழங்கள், குடும்பம் என அனைத்துக்குமான அரபு வார்த்தைகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த வகுப்பு முதலாவது ஜும்ரா, இரண்டாவது ஜும்ரா ஓதக்கூடிய மாணவ மாணவியர்கள், அதைத் தொடர்ந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய சகோதரர்கள் என அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் இது பயனுள்ள ஒரு வகுப்பாக இருக்கும். இதை தொடர்ந்து பாருங்கள், இதன் மூலம் பலன் பெற்று கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லா வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். முதலில் இதற்கு ஒரு தமிழாக்கம் கொடுத்திருக்கின்றார்கள். தனி வார்த்தைகளும் பொருளும், அதாவது ஒரு வார்த்தையை இன்னொரு வார்த்தையோடு எப்படி இணைச்சி சொல்லணும் அப்படிங்கிறத இந்த பாடத்தை நம்ம சொல்லலை. உதாரணத்திற்கு கழுத்தை வலியோடு எப்படி இணைத்து சொல்லணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லப்படலை. அதே போன்று வயிறை பசியோடு எப்படி இணைத்து சொல்லணும் அப்படிங்கிறது இங்கே சொல்லப்படலை. தனித்தனியாக கழுத்து தனியாக அந்த வார்த்தை, வயிறு தனியான ஒரு வார்த்தை, பசி தனியான வார்த்தை, வலி தனியான வார்த்தை, இப்படி தனித்தனி வார்த்தைகள் என்ன என்பதை மட்டும்தான் இந்த வகுப்பிலே நாம் பார்ப்போம். இதற்கு அடுத்த வகுப்பிலே எதை எதோடு சேர்க்கும்போது அது எப்படி மாறுபடுகிறது என்பதையும் நாம் அடுத்த வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வாருங்கள், பாடத்திற்குள் நாம் செல்வோம். அஜிஸா உ உறுப்புக்கள், ஜிஸ்மி உடல். அஜிஸா உ உறுப்புக்கள், ஜிஸ்மி உடல். தமிழில் சொல்வதாக இருந்தால் உடல் உறுப்புக்கள். மனிதனுடைய உடம்பில் எத்தனை உறுப்புகள் இருக்கிறது என்பதை ரொம்ப கவனத்தோடு பார்த்து வாருங்கள். நாம் தமிழில் நம்ம புழக்கத்தில் என்ன தமிழ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். இலக்கண தமிழாக்கமும் இதில் கொடுக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இதை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இதன் மூலம் நிச்சயம் நம்மால் பயன்பெற முடியும். இப்போ மனித உறுப்பிலேயே மேன்மையானது, உயர்ந்தது, ஆரம்பமானது தலைதான். எனவே தலையிலிருந்து நாம் பார்த்து விடுவோம். இங்கே கொடுத்திருக்கின்றார்கள் ஜிஸ்முன் பதனுன், ரெண்டுமே உடல் தான். உடல் அப்படிங்கிறதற்கு ஜிஸ்முன் அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தலாம், அல்லது பதனுன் அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தலாம். இரண்டு வார்த்தைகளும் அரபு புழக்கத்தில் உள்ளக்கூடிய வார்த்தைகள்தான். பெரும்பாலும் ஜிஸ்மு என்கின்ற வார்த்தைகள்தான் ஹதீஸ் கலைகளில், அதுபோன்று மார்க்க சம்பந்தமான கலைகளில் ஜிஸ்முன் என்கின்ற வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்தப்படும். எனவே நீங்கள் ஜிஸ்முன் என்பதை உடல் என்று பொருள் கொள்ளுங்கள். பதனுன் என்பதற்கும் உடல்தான். மனித உடலில் முதன்மையாக இருக்கக்கூடிய உறுப்பு தலை. தலைக்கு அரபியில் என்ன சொல்வது? ரஅசுன். ரஅசுன். ரஅசுன் சொன்னால் ஒட்டு மொத்த தலையை எடுத்துக்கும். தலையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன உறுப்புகளை குறித்து அடுத்து பின்னாடியே சொல்லுவாங்க. சரிங்களா? ரசுன் தலை. தலை மனித தலைக்கும் ரசு தான். உலகத்தில் மிருகங்கள் இருக்குது, எல்லாத்துக்குமே ரசு தான். எல்லாத்துக்கும் தலை இருக்குன்னு சொன்னால் எல்லாமே என்னது தான்? எல்லாத்துக்குமே ரசு தான் என்ன செய்யப்படும், சொல்லப்படும். சரிங்களா? அடுத்து ஷஅருன் முடி. ஷஅருன் முடி. ஷஅருன் முடி, நம்ம தலையில் இருக்கக்கூடிய முடி. சரிங்களா? அடுத்து திமாகுன் மூளை. திமாகுன்னு சொன்னால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த உறுப்பு, மூளைங்கிற உறுப்பு. சரிங்களா? அதுக்கு பேர் திமாக். நம்ம சொல்லுவோம்ல, மூளை இல்லையா உனக்கு, மண்டைக்குள்ளே மூளை இருக்கா இல்லை களிமண் எதுவும் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம். அப்படி தானே? அது மூளைங்கிறது உறுப்பு, அது ஒரு சதை துண்டு. அந்த உறுப்பு, இந்த மூளைங்கிற உறுப்பு செயல்பட்டால் அது அறிவு என்று மாறிவிடும். சரிங்களா? பாருங்கள், அக்குலுன். அக்குலுன் அறிவு. அக்குலுன் அறிவு. அறிவு இல்லாமல் வேலை பார்க்காத, அறிவு கட்டத்தனமாக வேலை பார்க்காதன்னு சொல்கிறோமா இல்லையா? அப்போ மூளை செயலிழந்தால் அறிவும் செயலிழந்துடும். மூளை வந்து செயல்பட்டால் நம்ம அறிவாக செயல்படுறான் அப்படின்னு சொல்லுவோம். அது செயல் இழந்துருச்சுன்னு சொன்னால் மூளை இல்லாத மாதிரி இருக்கிறான் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அக்குலுன் அறிவு. சரி. ஜப்ஹத்துன் நெற்றி. ஜப்ஹத்துன் நெற்றி. நெத்தி, நம்ம முழு நெத்தி இருக்கா இல்லையா, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஜப்ஹத்துன் என்று சொல்லப்படும். சரிங்களா? அதுக்கு அடுத்து பாருங்கள், சுதுகுன் பொட்டு. சுதுகுன் பொட்டு. பொட்டுனா என்ன? பொட்டுனா தலையில் நெத்தியில் வைப்பாங்களே பொட்டு, அந்த பொட்டு இல்லை, நெத்தி பொட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அடிச்சாம்பாரு நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி ஒரு அடி அடித்தான்னு சொல்லுவோம். நெத்தி பொட்டுன்னு சொன்னால் நம்மளுடைய நடு நெத்தி தான் நெத்தி பொட்டு. உதாரணத்துக்கு நீங்கள் விளங்குறதா இருந்தால் எப்படி சொல்கிறது, நம்ம சுஜூது செஞ்சு செஞ்சு நம்மளுடைய நெத்தி காய்ப்பு காய்க்குது இல்லையா, நம்ம சுஜூதுக்காக வேண்டி நம்ம நெத்தியை கீழே வைக்கிறோமே, அப்போ படுது பாருங்கள் ஒரு இடம், அதுதான் நெத்தி பொட்டு. சரிங்களா? இது வந்து இந்த சுதுகுன் அப்படிங்கிறது வந்து நெற்றி பொட்டு அப்படிங்கிறது தான் முழுமையான அர்த்தம். பொட்டுனா எல்லா பொட்டுக்கும் வைக்கக்கூடிய பொட்டுக்கு வந்து சுதுகுன்னு சொல்ல மாட்டோம், நெற்றி பொட்டுக்கு தான் சுதுகுன் என்று சொல்லப்படும். சரிங்களா? அடுத்து கண்ணை பற்றி. ஹாஜிபுன் புருவம், கண்ணுக்கு மேலே இருக்கிறது புருவம். சரிங்களா? ஹாஜிபுன் புருவம். அடுத்து ஐனுன் கண். ஐனுன் கண். இது வந்து கண்ணுன்னா நம்ம பார்க்கக்கூடிய கண். நீரூற்றுக்கும் அரபியில் ஐன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீரூற்றுன்னு சொன்னால் ஒரு பூமியிலேருந்து தண்ணி ஊற்றெடுத்து வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, அதுக்கும் ஐனுல் மா அப்படின்னு சொல்லப்படும். கண்ணூற்றில் வந்த தண்ணி அப்படின்னு அதுக்கு சொல்லப்படும். நீரூற்று. சரிங்களா? அதுக்கும் ஐனுன்னு தான் சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து கண், நம்ம பார்க்கக்கூடிய கண்ணுக்கு ஐனுன். சரியா? அடுத்து ஜஃபனுன் கண்முடி. புருவம் வேற, கண்முடி வேற. நம்ம கண்ணில் இருக்கிற முடி, கண்ணு வந்து கண்ணை மூடி மூடி திறக்கும் போது கீழேயும் மேலேயும் முடி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஜஃபனுன். சரிங்களா? ஜஃபனுன் கண்முடி. சரி, அடுத்து ஹுதுஃபுன் இமை. அதாவது இமையில் இருக்கிற முடிக்கு வந்து என்ன சொல்லப்படும்? ஜனஃபுன். ஜனஃபுன். சரியா? இமை முடி அப்படின்னு கூட நம்ம வைக்கலாம். சரியா? இமை முடிக்கு வந்து ஜஃபனுன்னு சொல்லப்படும். இமைக்கு வந்து ஹுதுஃபுன் இமை, கண் இமை நம்ம சொல்கிறோம்ல, கண் இமை. ஹுதுஃபுன் இமை, கண்ணில் இருக்கக்கூடிய இமை. நம்ம கண்ணை மூடி மூடி திறக்கிறதுக்கு எது பயன்படுது? இமை தான் பயன்படுது. சரிங்களா? அதுக்கடுத்து காதை பற்றி பாருங்கள். ஊதுனுன் காது. உதுனுன் காது. சரிங்களா? ஷம்ஹத்துல் உதுனி, ஷஹ்மத்துல் உதுனி, ஷஹ்மத்துல் உதுனி காதின் சோனை. காதில் சின்னதாக இருக்கும் இல்லையா, காதனுடைய ஆரம்ப பகுதியில் சிறுசாக இருக்கும். நம்ம கூட ஒழுவினுடைய பாடத்தை சொல்லும்போது முகத்தை கழுகும்போது எப்படி கழுகணுங்க? காதினுடைய சோனை பகுதியிலிருந்து கழுகணும்னு சொல்கிறோமா இல்லையா, அதுதான் அந்த சோனை. சரிங்களா?
ஷஹ்மத்துல் உதுனி, ஷஹ்மா அப்படின்னு சொன்னால் சோனை, உதுன்னு சொன்னால் காதினுடைய சோனைன்னு அர்த்தம். சரியா? சிமாஹுன் காது துவாரம், காதினுடைய ஓட்டை. சரிங்களா? சிமாஹுன் காதின் துவாரம். அடுத்து அன்ஃபுன் மூக்கு, அன்ஃபுன் மூக்கு. சரியா? அடுத்து மின்ஹாருன், மின்ஹாருன் மூக்கு துவாரம், மூக்கினுடைய ஓட்டை. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், எல்லாமே ஈஸியான வார்த்தைகள் தான். தமிழ்லேயும் உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப அதை பற்றி வளர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம உடல் உறுப்புகள் சம்மந்தப்பட்டது தானே, அதனால். சரிங்களா? அர்ணபத்துன் மூக்கு நுனி, நுனி மூக்கு நம்ம சொல்லுவோம். முனி நூக்கு நம்ம பார்த்துருக்கோமான்னு கேட்டால் பார்த்ததில்ல. முனி நூக்கு உடஞ்சிருச்சு. ஸ்கூலில் சின்ன பிள்ளையில தலைக்கு எண்ணெய் தேய்க்காமல் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ரத்தம் வந்துடும். அப்போ ரத்தம் வந்தோன்னு என்ன சொல்லுவாங்க? முனி நூக்குலேருந்து ரத்தம் வருது அப்படிம்பாங்க. அல்லது மூக்கந்தண்டு நம்ம சொல்லுவோம்ல, மூக்கந்தண்டு, அதுக்கு தான் இங்கே அர்ணபத்துன் என்று சொல்லப்படும். அர்ணபத்துன். சரியா? அடுத்து பாருங்கள், ஹத்துன் கன்னம், ஹத்துன் கன்னம். சரிங்களா? அடுத்து ஃபமுன் வாய், ஃபமுன் வாய். அடுத்து ஷஃபதுன் உதடு, ஷஃபதுன் உதடு. சின்னுன் பல், சின்னுன் பல். சரியா? இது வரைக்கும் எத்தனை படிச்சிருக்கிறோம்? இது வரைக்கும் எத்தனை வார்த்தை படிச்சிருக்கோம்? 1 2 3 4 5 6 7 8 8 9 10 11 11 11 21 வார்த்தைகள் இப்போ வரைக்கும் படிச்சிருக்கிறோம். சரியா? இப்போ வரைக்கும் எத்தனை வார்த்தை படிச்சிருக்கோம்? 21 வார்த்தைகளை படிச்சிருக்கிறோம். அடுத்து லிசானுன் நாக்கு, லிசானுன் நாக்கு. சரியா? நாக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஹாஃபதா அலைஹா, அந்த நாக்கு இருக்க அந்த நாக்கை வந்து ரொம்ப பாதுகாத்துக்கணும் அப்படின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹதீஸ்களை நம்ம படிச்சிருக்கிறோம். ஒன்னா சும்ரா ஓதக்கூடிய பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியும். மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி, லிசான் அதான் நாக்கு. சரியா? மின் லிசானிஹி நாக்கு. அடுத்து ஃபக்குன் தாடை, ஃபக்குன் தாடை. தாடைன்னு சொன்னால் நம்ம நாடி இருக்குல்ல, நாடி, நாடிக்கு தான் தாடைன்னு சொல்லப்படும். சரிங்களா? நாடி, நாடி கட்டு கட்டுறதுன்னு சொல்லுவோம்ல, அதான் ஃபக்குன் தாடை. அடுத்து லிஹ்யத்துன், லிஹ்யத்துன் தாடி, ஆண்களுக்கு இருக்கும் இல்லையா தாடி, லிஹ்யத்துன், லிஹ்யத்துன் தாடி.
அடுத்து ஷாரிபுன். அடுத்து என்னதுங்க? ஷாரிபுன் மீசை. ஷாரிபுன் அப்படின்னா குடிக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம் சொல்லிடக்கூடாது. ஏன்னா மீசான் ஓதும் போது ஷரீப யஷ்ரபு அதை படிச்சிருப்போம் நம்ம இல்லையா? அதில் ஷாரிபுன் வருத, ஷாரிபுன்னா குடிக்கக்கூடியவனை நீங்கள் என்ன மீசன்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஷாரிப் அப்படின்னு சொன்னாலே மீசன் தான் சொல்கிறது, சரிங்களா? அதாவது மீசை இருக்கு இல்லையா, நம்ம எதை குடித்தாலும் அதில் லேசாக படும், அதனால தான் அதுக்கு ஷாரிப் குடிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். ஷாரிபுன் மீசை. வஜுஹுன் முகம், வஜுஹுன் முகம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வயபுகா வஜுஹு ரப்பிக ஜுல் ஜலாலி வல் இக்ராம். அந்த வஜுஹு தான் வஜுஹுன் முகம், சரியா? அடுத்து உனுகுன் கழுத்து, உனுகுன் கழுத்து, சரிங்களா? உனுகுன் கழுத்து. அடுத்து ஹல்குன் தொண்டை, ஹல்குன் தொண்டை. சரி, அடுத்து ஹுல்கூம், ஹுல்கூம் குரவலை. தொண்டை வேற குரவலை வேற. அதாவது தொண்டைங்கிறது வந்து நம்மளுடைய சவுண்டு வர்றது, குரவலைங்கிறது வந்து நம்மகிட்ட சின்ன சங்கு மாதிரி இருக்கும் கழுத்தில், ஒரு சின்ன ஒரு பால் சைஸில் இருக்கும். அதுதான் மேலே கிணி நம்ம தண்ணி குடிக்கும் போதெல்லாம் போகும். சொல்லுவோம்ல, உன் குரவலையை பிடிச்சி தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சங்கை பிடிச்சி தூக்கிடுவோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தமிழில். தொண்டையை பிடிச்சி தூக்கிடுவோம்னு சொல்ல மாட்டோம். ஏன் தொண்டையை காட்டுற அப்படின்னா அந்த தொண்டைங்கிறது வந்து சத்தத்தை வெளியே கொண்டு வரதுக்கு தான் தொண்டை. அது சொல்லுவோம், ஏன் தொண்டையை இப்படி காமிக்கிற அப்படின்னு நம்ம என்ன செய்வோம் சொல்லுவோம். அதே வேறு ஏதாவது தப்புன்ட்டா உன் குரவலையை கடித்து துப்பிடுவேன், உன் சங்கை பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பேர் தான் வந்து ஹுல்கூம் குரவலை, சரிங்களா? அடுத்து லுஃப்ருன் நகம், லுஃப்ருன் நகம். அடுத்து சதுருன் நெஞ்சி, நெஞ்சி பகுதி, சதுருன் நெஞ்சி. சதியுன் மார்பு, நெஞ்சி வேற மார்பு வேற, சரிங்களா? நெஞ்சினா என்னென்னு உங்களுக்கு தெரியும், மார்புனா என்னென்னு தெரியும். ரெண்டு மார்பும் எங்கே இருக்குது? நெஞ்சில் இருக்குது. நெஞ்சில் என்ன இருக்குது? மார்பு இருக்குது. நெஞ்சு வேறு மார்பு வேறு, சரிங்களா? அடுத்து ஹும்லத்துன் காம்பு. காம்பு அப்படின்னு சொன்னால் இந்த சதியில் மார்புல இருக்கக்கூடிய காம்பு. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்களுக்கு காம்பு இருக்கும் இல்லையா, அதுதான் ஹும்லத்துன் காம்பு. அடுத்து கபிதுன் ஈரல். ஈரல் ஈரல்னு சொன்னால் கிட்னி, கிட்னி தானே ஈரல். சரி, அடுத்து மைதத்துன் மஇதத்துன், மஇதத்துன் குடல். வயிற்றுக்குள்ளே குடல் கிடக்கா இல்லையா, அதுக்கு பேர் எழுதுங்க மஇதத்துன். ஹோட்டலில் போய் ஒரு அரை கிலோ மஇதத்துன் கொடுங்க அப்படின்னு கேட்டுறக்கூடாது, சரிங்களா? அடுத்து ரகபத்துன் பிரடி. பிரடி நம்ம தலைக்கு கீழே நேராக இருக்கிறது என்னது? பெரடி. பெரடியிலேயே அடித்தோம்னா தெரியும் உனக்கு. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது நான் வந்து உங்களுடைய பிரடி நரம்பின் பக்கத்தில் தான் இருக்கின்றேன், உங்களுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிறேன். மனித உடல் உறுப்புலேயே ரொம்ப வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது பெரடி தான். பெரடியில் ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா அவங்க ஸ்பாட் அவுட், ஆள் வந்து உடனடியாக இறக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அதனால தான் டாக்டர்ஸ் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் முதல்ல நீங்கள் எப்படி விழுந்தீங்க, குப்புற விழுந்தீங்களா இல்லை மல்லாக்க விழுந்தீங்களா, உங்களுக்கு பெரடியில் அடிபட்டிருக்கான்னு கேட்பாங்க, சரிங்களா? ஏன்னா பெரடி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ரகபத்துன் பிரடி, பிடரி, பிடரி, பிடரி. நம்ம பெரடி பெரடின்னு சொல்லி அது பெரடின்னு தான் வாயில் வரதே தவிர பிடரின்ட்டு வாயில் வர மாட்டேங்குது. சரி, அடுத்து பாருங்கள். ஆலுதுன் புஜம், தோல் புஜம்னு நம்ம சொல்கிறோம்ல, தோல் வேறு தோல் புஜம் வேறு. தோல் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய என்ன சொல்கிறது, தோல் புஜம், தோல் எப்படி நேரில் இருந்தால் விளக்கி சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறதுனால விளக்க முடியலை அதை. புஜம், சரிங்களா? தோல், தோல் புஜம்னா என்னென்னு நமக்கு தெரியும். தோல்னால் நம்ம உடம்புல இருக்கிற தோல் இல்லை, தோல் பட்டைன்னு நம்ம சொல்லுவோம். நம்ம சொல்கிற என்ன சொல்லுவோம், தோள்பட்டை, தோள்பட்டை வலிக்குது அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதுதான் சரியா. அடுத்து பாருங்கள், கதிஃபுன் தோல், கதிஃபுன் தோல், தோல் புஜம் ரெண்டுமே சேர்த்து சொல்லிக்கணும், சரிங்களா? அடுத்து இபுத்துன் அக்குல், இபுத்துன் அக்குல். அக்குல்னா நம்ம தமிழில் புழக்கத்தில் என்ன சொல்கிறது, அதுக்கு நிறைய ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. திருநெல்வேலி சைடு, நம்ம ஊர் சைடு வந்து கம் கட்டு அப்படின்பாங்க. அதாவது அக்குல், அக்குல் முடியை நம்ம எடுக்கிறது இருக்கு இல்லையா, வார வாரம் அல்லது 40 நாளைக்கு ஒரு முறுக்க என்ன செய்யணுங்க, அக்குல் முடியும் நம்மளுடைய மறை உறுப்பினுடைய முடியும் நம்ம என்ன செய்யணும், அகற்றணும். அப்போ அது அந்த இபுத்து அக்குல், சரிங்களா? அப்புறம் எதுன் கை, எதுன் கை. மிர்ஃபகுன், மிர்ஃபகுன் முழங்கை, மிர்ஃபகுன் முழங்கை, மிர்ஃபகுன் முழங்கை. சரி, அடுத்து ஜிராஉன் குட்டை கை, குடங்கையா, குடங்கை, குடங்கை ஜிராவுன் அப்படின்னு சொன்னால் முட்டுக்கை, முட்டுக்கை வரைக்கும். அதுதான் வந்து இங்கே முடங்கை அப்படின்னு போட்டிருக்கு, முட்டுக்கை. சரியா? இப்போ பூலாம் வாங்க போனோம்னு சொன்னால் ஒரு முழம் அளப்பாங்க. ஜிரான்னு சொன்னால் ஒரு முழம் அளந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது. சரியா? முழங்கை, முட்டுக்கை. அது மாதிரி பத்தனுன் வயிறு, வயிறு, பத்தனுன் வயிறு. லஹருன் முதுகு, லஹருன் முதுகு. ஜன்புன் விழா, விழா எலும்பு. கிட்னி பக்கத்தில் இருக்கு இல்லையா விழா எலும்பு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய விழா எலும்புலேருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டிருக்காங்க. நம்ம பயான்களில் கேட்டிருக்கோமா இல்லையா? அதுதான் ஜன்புன் விழா எலும்பு. சரியா? கல்புன் இதயம், கல்புன் இதயம். சரியா? எங்கள் நெஞ்சு வேறு, மார்பு வேறு, இதயம் வேறு. பல பேர் நெஞ்சு, மார்பு, இதயம் எல்லாமே ஒன்று நம்ம நினப்போம். ஆனால் எல்லாமே என்னது வேறு வேறு. நெஞ்சு அப்படிங்கிறது நம்மளுடைய படர்ந்து விரிந்த வயிற்றுக்கு மேலே உள்ள பகுதி தான் நெஞ்சு பகுதி. அந்த நெஞ்சில் இருக்கக்கூடிய வெளிரங்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு தான் மார்பகம். நெஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடியது தான் இதயம். சரிங்களா? இதயம் வந்து உள்ளுறுப்பு, அது வந்து வெளியுறுப்பு உள்ளுறுப்புன்னு தனி ஒரு பாடம் இருக்குது. மனிதனுடைய வெளி உறுப்புகள் எத்தனை இருக்குது, உள்ளுறுப்புகள் எத்தனை இருக்குது அப்படிங்கிறது அது தனி பாடம். அது வரும்போது இன்ஷா அல்லாஹ் அதையும் நம்ம படிப்போம். சரிங்களா? அடுத்து சுர்ரத்துன் தொப்புள், சுர்ரத்துன் தொப்புள். சரி, அடுத்து ரஹ்முன், ரஹ்முன் கர்ப்பப்பை. நீங்கள் சொல்கிறாங்கல்ல, ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மாற்றி போட்டுற வேண்டியதான். அது வந்து கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து குழந்தைய சுமக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அது வந்து ஏறத்தாழ ஒரு பை மாதிரி தான் இருக்கும். ஒரு பை எப்படி திறந்திருக்கும் போது அதனுடைய அதுக்குள்ளே நம்ம பொருட்களை போடுறோமோ அந்த மாதிரி அதை கர்ப்பப்பைங்கிறது வந்து மருத்துவமனைகளில் சென்று அதை ஆப்ரேஷன் பண்ணி மாற்றி போடாத வரைக்கும் அது என்ன செய்கிறது, குழந்தைகள் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்போடு அது இருக்கும். அது மாற்றி போடப்பட்டுருச்சுன்னு சொன்னால் குழந்தைகளை பெற்றுக்க முடியாது. ரஹ்முன் கர்ப்பப்பை. சரியா? அடுத்து ஹாசிரத்துன், ஹாசிரத்துன் இடுப்பு, இடுப்பு, இடுப்பு வேற, இடுப்பு வேற. அது மாதிரி என்ன சொல்றது, விலா எலும்பு வேறு. விலா எலும்புக்கு கொஞ்சம் மேலே போகிறது தான் இடுப்பு. மனித உடல் உறுப்புக்களே நம்ம வந்து விளக்குறதா இருந்தாலே தனியாக அதுக்கு ஒரு பாடம் வைக்கணும். அதை எப்படி விளக்குறது அப்படின்னா செயல் வடிவில் வந்து சொன்னால் தான் அது இன்னும் கொஞ்சம் நல்லாவே புரியும். சரி, அடுத்தடுத்த பாடத்தை அப்படி பார்ப்போம் வாங்க. அடுத்து ஜக்கனுன் தாழ்வாய் கட்டை. இந்த சைடெல்லாம் முடிச்சிட்டோமா?
தாழ்வாய் கட்டை. தாழ்வாய் கட்டை அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறது? இதுக்கு நான் தாழ்வாய் கட்டைக்கு புழக்கத்தில் இப்போ என்ன சொல்கிறது? தாழ்வாய் கட்டை எனக்கு சரியாக சிந்தனையில் வரலை. அது முடிஞ்சால் நான் அடுத்த பாடத்தை சொல்லும்போது அந்த தாழ்வாய் கட்டைக்கு நான் சேர்த்து சொல்கிறேன். சரி. கஃபுன் முன்கை. முன்கை அப்படின்னு சொன்னால் மணிக்கட்டு. சரியா? கஃப்னு அப்படின்னு நம்ம சட்டையில் கஃப் பட்டன் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் முன்கை. சட்டையில் நம்ம போடுறோம் இல்லையா, வை போடுறோமா, பட்டன் போடுறோமா, அதுக்கு பேர் தானே கஃப். அதாவது நம்ம தமிழில் சொல்கிறா இருந்தால் முழங்கை என்று சொல்லலாம். சரிங்களா? ராஷத்துன் உள்ளங்கை. ராஷத்துன் உள்ளங்கை, நம்மளுடைய உள்ளங்கை. சரியா? ருசுகுன் மணிக்கட்டு. ருசுகுன் மணிக்கட்டு. சரியா? அடுத்து இஸ்பாஉன் விரல். இஸ்பாஉன் விரல். சரிங்களா? அதாவது மணிக்கட்டு கஃப் ரெண்டுமே ஒன்று தான். அது வந்து ஒரு ஆடைகள் பயன்படுத்தும் போது கஃப்னு அப்படின்னு சொல்லப்படும். அதே நேரங்களில் பொதுவாக சொல்கிறதா ருஸ்குன் மணிக்கட்டு என்று என்ன செய்யலாம், சொல்லலாம். சரியா? அடுத்து இஸ்பாவுன் விரல்கள். அதுக்கடுத்து இபுஹாமுன் பெருவிரல். நம்மளுடைய பெருவிரல் இருக்கா இல்லையா, அதுதான் பெருவிரல். அடுத்து சபாபத்துன் ஆள்காட்டி விரல், அத்தஹியாத் விரல் நம்ம சொல்லுவோம். உஸ்தா நடுவிரல். உஸ்தா நடுவிரல். அடுத்து மின்சருண் மோதிர விரல், சுண்டு விரல். சரியா? மோதிர விரல் வர, மோதிர விரல் வந்து சுண்டு விரலுக்கு பக்கத்தில் இருக்கிறது. நம்ம வந்து சுண்டு விரலுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் மோதிர விரல் நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம இங்கே தான் மோதிரம் போடணும் அப்படின்னா சுண்டு விரலில் தான் நம்ம மோதிரம் போடணும். ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சுண்டு விரலில் தான் என்ன செஞ்சுருக்கிறாங்க, மோதிரம் போட்டிருக்கிறாங்க. அதனால் மின்சருண் மோதிர விரல். சரியா? சுண்டு விரலுக்கு பக்கத்தில். அதுக்கடுத்து ஹின் சருண், ஹின் சருண் சுண்டு விரல். சரியா? அடுத்து அன்மிலத்துன், அன்மிலத்துன் விரல் நுனி. நம்ம விரலுடைய நுனிப்பகுதி இருக்கா இல்லையா, அதுதான் விரல் நுனி. அடுத்து புருஜுமத்துன், புருஜுமத்துன் விரல் முடிச்சு. விரல் முடிச்சு அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறது, நம்ம வந்து சுபானல்லா அல்ஹம்துலில்லாஹ் என்னும்போது ரேகை இருக்கா இல்லையா, ரேகை, அதை வந்து விரல் முடிச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரியா? அடுத்து நிறைய இருக்குது.
குபுலுன் முன்பாகம், துபுருன் பின்பாகம், ஜக்கருன் ஆண்குறி, ஃபர்ஜுன் பெண்குறி. குபுலுன் முன்பாகம், முன்பாகம் சொன்னால் நம்ம மனிதனுடைய ஒட்டுமொத்த முன்பகுதி, சரிங்களா? துபுருன்னு சொன்னால் பின்பகுதி. அதாவது துபுர் அப்படின்னு சொல்கிறதுக்கு பின்பகுதி அப்படின்னு சொல்கிறது, பின்பாகம் அப்படின்னு சொல்கிறத விட என்ன சொல்கிறது, துபுருன் மலம் கழிக்கக்கூடிய உறுப்பு, துபுருன் மலம் கழிக்கக்கூடிய உறுப்பு, ஜக்கருன் ஆண்குறி, ஆணுக்கு இருக்கக்கூடிய மறை உறுப்பு, ஃபர்ஜுன் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய மறை உறுப்பு. எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நம்ம இதில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பாடங்களை பார்த்து வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஒத்த வார்த்தைகளை கொண்டு குர்ஆனில் இடம்பெறக்கூடிய வார்த்தைகளை கண்டு கொள்ளக்கூடிய நசீபனையும், ஹதீஸ்கள் படிக்கும்போது அதிலே வரக்கூடிய வார்த்தைகளை விளங்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.